போறீங்களா? கீழாக்காமல் என்னை மேலாக்குவீர், வாலாக்காமல் என்னை தலையாக்கினீர். கீழாக்காமல் என்னை மேலாக்கினீர். அட கீழே கடந்த என்ன மேல தூக்கி வச்சு, கிருப மேல கிருப தந்து உயர்த்தி வச்சு. அட கீழே கடந்த என்ன மேல தூக்கி வச்சு, கிருப மேல கிருப தந்து உயர்த்தி வச்சு. நான் உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன். கிருப மேல கிருப தந்தா உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன். நான் அத ஒருத்தர் நெருங்க முடியல. அடிமையான அதிபதியா மாத்தி போட்டீங்க, அடிமையான அதிபதியா மாத்தி போட்டீங்க. நான் உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன். கிருப மேல
கிருப தந்தா உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன். கிருப மேல கிருப தந்தா உம்மை துதிப்பேன்.
வாலாக்காமல்
என்னை தலையாக்கினீர், கீழாக்காமல் என்னை மேலாக்கினீர். வாலாக்காமல் என்னை தலையாக்கினீர், கீழாக்காமல் என்னை மேலாக்கினீர். அட கீழே கடந்த என்ன மேல தூக்கி வச்சு, கிருப மேல கிருப தந்து உயர்த்தி வைத்தீர். ஆ, கீழே கடந்த என்ன மேல தூக்கி வச்சு, நான் உம்மை துதிப்பேன்.
அப்புறம் போடு. அஞ்சு கல்லு கையில, பையில, அதிசயம் தான் நடக்க போகுது.
அற்புதம் ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அஞ்சு கல்லு கையில, அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. விரட்டி அடி, விரட்டி அடி, நெத்தி அடி, விரட்டி அடி, விரட்டி அடி, நெத்தி அடி.
அஞ்சு கல்லு கையில,
அற்புதம் தான் பையில, அதிசயம் தான் நடக்க போகுது. ஜனங்க ஆடி பாடி துதிக்க போகுது. அஞ்சு கல்லு கையில, விரட்டி அடி, விரட்டி அடி, நெத்தி அடி,
விரட்டி அடி,
விரட்டி அடி, நெத்தி அடி, விரட்டி அடி, விரட்டி அடி, நெத்தி அடி,
விரட்டி அடி,
விரட்டி அடி, நெத்தி அடி, விரட்டி அடி, விரட்டி அடி, நெத்தி அடி.
இஷ்டம் போல போகாத, நஷ்டப்பட்டு போகாத, இயேசுவை பிடிச்சுக்கோ.
பிடிச்சுக்கோ
இஷ்டப்பட்டு போகாத, நஷ்டப்பட்டு போகாத,
பிடிச்சுக்கோ இயேசுவை பிடிச்சுக்கோ.
இஷ்டம் போல போகாத, நஷ்டப்பட்டு போகாத,
பிடிச்சுக்கோ இயேசுவை பிடிச்சுக்கோ.
இஷ்டம் போல போகாத, நஷ்டப்பட்டு போகாத.
பிடிச்சிக்கோ இயேசுவ பிடிச்சிக்கோ.
ஒன்னு ஒன்னு ரெண்டு, இயேசு எங்க ஃப்ரெண்டு. ரெண்டு ரெண்டு நாலு, எங்களுக்கு இல்ல வாலு. ஒன்னு ஒன்னு ரெண்டு, இயேசு எங்க ஃப்ரெண்டு.
ரெண்டு ரெண்டு நாலு,
எங்களுக்கு இல்ல வாலு.
ரெண்டு,
இயேசு எங்க ஃப்ரெண்டு.
ரெண்டு ரெண்டு நாலு, எங்களுக்கு இல்ல வாலு. பிடிச்சிக்கோ இயேசுவ பிடிச்சிக்கோ, பிடிச்சிக்கோ இயேசுவ பிடிச்சிக்கோ.
மூணு மூணு ஆறு, இயேசு எங்க ஸ்டாரு. நாலு நாலு எட்டு, சாத்தான் தலையில கொட்டு. மூணு மூணு ஆறு, இயேசு எங்க ஸ்டாரு.
நாலு நாலு எட்டு, சாத்தான் தலையில கொட்டு. மூணு மூணு ஆறு, இயேசு எங்க ஸ்டார். பிடிச்சிக்கோ இயேசுவ பிடிச்சிக்கோ, பிடிச்சிக்கோ இயேசுவ பிடிச்சிக்கோ, பிடிச்சிக்கோ இயேசுவ பிடிச்சிக்கோ, இயேசுவ பிடிச்சிக்கோ. உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு.
தானியேல் அண்ணா போல முழங்கால் படியிட்டு, தானியேல் அண்ணா போல முழங்கால் படியிட்டு.
Three time, three time,
three time prayer பண்ணி பாரு,
எல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. த்ரீ டைம் ப்ரேயர் பண்ணி பாரு,
உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. சிங்கங்களின் வாய்களுக்கு
Three time, three time, oh three time
ஓஹோ, ஆமா, prayer பண்ணி பாரு,
உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு.
த்ரீ டைம் பிரேயர் பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. த்ரீ டைம் பிரேயர் பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு. உன் வாழ்க்கையெல்லாம்
ரொம்ப ரொம்ப ஜோரு, ரொம்ப ரொம்ப ஜோரு,
வாழ்க்கையெல்லாம் உன் வாழ்க்கையெல்லாம்
ரொம்ப ரொம்ப ஜோரு.
ரொம்ப ரொம்ப ஜோரு. Three time, three time, three time prayer பண்ணி பாரு.
ரொம்ப ரொம்ப
நன்றி. அதானே சாப்பிடும் போது கையில வைக்கும் போது என்ன வரும்? ஐயோ ப்ரேயர் பண்ணிட்டு சாப்பிட சொன்னாங்களே. சரி, ராத்திரி ராத்திரி யாரெல்லாம் ஜெபம் பண்ணுவீங்க? தூங்க போறப்பா பேயெல்லாம் வரக்கூடாது கனவுல. அப்பனா உன் மூஞ்ச மூடின்னு முதல்ல தூங்குப்பா, பேய் வரக்கூடாது, எந்த சாத்தானும் என் பக்கத்துல வரக்கூடாது. டேனியல் எல்லா சூழ்நிலையிலும் என்ன பண்றாரா?
படியிட்டு three time, oh three time, three time prayer பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு.
hallelujah.
த்ரீ டைம் ப்ரேயர் பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு.
வாழ்க்கையெல்லாம் சிங்கங்களின் வாய்களுக்கு தப்புவித்த தேவனை நோக்கி, சிங்கங்களின் வாய்களுக்கு தப்புவித்த தேவனை நோக்கி.
தப்பி விட்ட தேவரை நோக்கி, சிங்கங்களின் வாய்களுக்கு தப்பி விட்ட தேவரை நோக்கி. Three time, three time, oh three time prayer பண்ணி பாரு, உன் வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜோரு.
Amen. Amen.
த்ரீ
ஆராதனை, ஆராதனை.
வருது. ஜெஸ்ஸின்னு யாரும் தெரியாதா உங்களுக்கு? கிறிஸ்டினோ ரொனால்டோ தெரியுமா? ஆ, ரொனால்டோ தெரியும். அப்போ ஜெஸ்ஸி தெரியாதா? மெர்சி, ஓகே. அவர் அதான் மெர்சி தான் ஜெஸ்ஸி, சரியா? சரி, ஓகே, ரைட்டு. இப்போது நம்ம ஜெஸ்ஸியை குறித்து தான் ஒரு கதை தெரிஞ்சுக்க போகிறோம். ஜெஸ்ஸியுடைய பையனை பற்றி எத்தனை பேருக்கு வந்து எனக்கு மே மோளம் அடிக்க தெரியும், பிபி ஊத தெரியும், கிட்டார் வாசிக்க தெரியும் அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியுங்க? யார் யார் என்னென்ன வாசிப்பீங்க? கிட்டார் எத்தனை பேர் வாசிப்பீங்க? நம்ம நிறைய பேர் கிட்டார் வாசிக்க தெரியாது, அந்த இன்ட்ரெஸ்ட்டும் நம்மளுக்கு இல்லை இல்லைங்களா? சரி, டேம்ரின் யார் அடிப்பீங்க? டேம்ரின்னு இந்த ட்ரபிள் டேங்கோ அந்த மாதிரி இது அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் யார் அடிப்பீங்க? ஒன்று, ரெண்டு. ஏன் மற்றவங்களாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை? உங்களுக்கு உங்களுக்கு இசைக்கருவிலாம் வாசிக்கணும்னு எத்தனை பேருக்கு ஆசை? ஏய், வெரி குட்ரா. ஆனால் வாசிக்கிறீங்களா நீங்கள்? ஏன் வாசிக்கிறது இல்லை? சரி, அதுக்கு முக்கியமான இன்னைக்கு ஒரு கதையை பார்ப்போம். ஜெஸ்ஸின்றவருக்கு எட்டு பசங்களாம். யாருக்கு? ஜெஸ்ஸிக்கு எத்தனை பசங்க? அந்த தேசத்திலேயே ரொம்ப ஒரு சின்ன வயலெல்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் ஆடுகள்லாம் வச்சு என்ன பண்ணாரோ, ரொம்ப அழகான ஒரு தேசம் இருக்குதான். அந்த தேசத்துல ஜெஸ்ஸின்னு ஒரு மனுஷன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாராம். அவருக்கு எட்டு பிள்ளைங்க இருக்கிறாங்களாம். இந்த எட்டு பிள்ளைங்களை என்ன பண்ணாங்களா, எட்டு பிள்ளைங்களை லைன் அன்னைக்கு வச்சுக்கிறாய், உனக்குலாம் என்னடா ஆகணும் பெருசானவனே ஆசை அப்படின்னு கேட்டாராம். ஒருத்தர் சொன்னாராம், எனக்கு அரசாங்கத்தில் வேலை கிடைக்கணும்னு ஆசை, எனக்கு போலீஸ் ஆகணும்னு ஆசை, எனக்கு மிலிட்ரி ஆகணும்னு ஆசை, எல்லாம் சொல்லியிருந்தாங்களாம். கடைசி ஒரு பையன் சொன்னானா, நான் ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு இசைக்கருவி வாசிக்கணும். கடைசி பையனுக்கு என்ன ஆசையா?
ஆண்டவருக்காக இசைக்கருவி. எல்லாருக்கும் வேலை கிடைச்சி எல்லாம் போனாங்களாம். ஆனா அந்த ஒரு பையன் மட்டும் என்ன பண்றான்னா, கடைசி பையனா அவன் தான், ஜெஸ்ஸியுடைய கடைசி பையன் தான். அவன் எப்பயுமே ஏசப்பா பார்த்து ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிச்சுனே இருப்பான். ஏசப்பா நீங்க என் கூடயே இருக்கிறீங்க ஆண்டவரே, உங்களை மகிமைப்படுத்துறதுக்கு நான் என்ன பண்றேன், இந்த இசைக்கருவியை வாசிக்கிறேன். மற்ற ஏழு பேரையும் எல்லாம் மறந்து போனாங்க. மற்ற ஏழு பேரையும் எல்லாரும் மறந்துட்டாங்க. ஆனா எட்டாவது மனுஷனை இன்னைக்கும் பேசுறாங்க. அந்த மனுஷன் பேர் என்னன்னு தெரியுங்களா? அந்த மனுஷன் பேர் என்னன்னு தெரியுமா தெரியாதா? யாருன்னா சொல்லுங்க. தாவீது. கைகளை தட்டுமா? பாலக கைகளை தட்டுமா? ஹல்லேலூயா. அந்த ஒரே ஒரு பையன், கடைசி பையன் தான். தாவீது ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தான். அவனை தேவன் எப்படி மாத்திட்டாரு? ராஜாவா மாத்திட்டாராம். ஏழு பேர் உலகத்தை தேடினாங்க, உலகத்துக்குரியதை தேடினாங்க, எல்லாருமே தங்களுடைய ஆம்பிஷன் என்னன்னு சொல்லிட்டு தேடி போனாங்க. அவங்க எல்லாரும் பூமியில மறக்கப்பட்டாங்க. ஆனா ஒரே ஒரு மனுஷன் மட்டும் சின்ன வயசுல இருந்து ரொம்ப குட்டி பையனா இருப்பான். அப்ப ஆடு மேய்க்க போனவனுக்கு அவனுக்கு என்னவோ அந்த கிட்டார் மேல ரொம்ப ஆசை. அந்த இசைக்கருவியை கொண்டு மத்த யாருக்கும் அவன் பாட்டு பாடல, யாருக்கும் வாசிக்கல, ஏசப்பா மட்டுமே மகிமைப்படுத்தினான். ஜெஸ்ஸியுடைய எட்டாவது பிள்ளைய யார் நினைச்சது? ஏன் நினைச்சாரு? அவன் எனக்காக என்ன பண்றான், இந்த காரியத்தை செய்யறானே. அது போல நம்ம வாழ்க்கையில நம்ம யாருக்காக என்னத்தை செய்ய போறோம்னு ஒரு காரியம் உண்டு. யாருக்காக எது செஞ்சாலும் மறந்துடுவாங்க. ஆனா சின்ன தாவீதை போல நம்ம யாருக்கோசம் இசைக்கருவி வாசிக்கணுமா? ஏசப்பாக்காக வாசிக்கணும். நீங்க வாசிக்க கத்துக்கிறீங்க, எல்லாருமே இசைக்கருவி. நிறைய பேருக்கு எதனா ஒண்ணு வாசிக்கணும்னு கேட்டா பயப்படுவீங்க. கீபோர்டு கிளாஸுக்கு போடானா பயப்படுவீங்க, கிட்டார் வாசிக்க போடானா என்ன பண்ணுவீங்க, பயப்படுவீங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஏசப்பா உங்களோடு கூட இருப்பாரானால் எல்லா இசைக்கருவிகளும் நீங்க வாசிப்பீங்க. இன்னொரு விஷயம் தெரியுங்களா? இந்த கடைசி பையனாக தாவீதுக்கு ஏசப்பா ஒரு கிருபை கொடுத்தாராம். அவன் எங்க போய் இசைக்கருவி வாசிச்சாலும் யாரு மேலாம் பேய் பிடிச்சிருந்துச்சுன்னா கூட ஓடுருவான். அவர் அந்த மாதிரி வாசிப்பாராம். ஏசப்பா அதுக்கு கிருபை செஞ்சாராம். அதனால்தான் தாவீதை சங்கீதக்காரன் என்று வேதத்துல சொல்றாங்க. காரன் இன்னைக்கு நம்ம யாரை குறிச்சு பார்த்திருக்கிறோம்? தாவீது அப்படி இல்ல, சங்கீதக்காரனை குறிச்சு பார்த்தோம். அவன் நிறைய சங்கீதங்களை எழுதினான், நிறைய பாடல்களை பாடினான், நிறைய கிட்டார் வாசிச்சான், ஏசப்பா நாமத்தை மகிமைப்படுத்தினான். நீங்களும் நானும் நிச்சயமா என்ன பண்ணோம்? ஏசப்பா நாமத்தை மகிமைப்படுத்தணும். இன்னொரு விஷயம், கர்த்தர் நம்ம கூட இருந்தாதான் நம்ம எல்லா காரியத்தையும் செய்ய முடியும். இன்னைக்கு வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்த்துருவோமா? ஜெஸ்ஸியுடைய எட்டாவது பிள்ளை என்ன வாசிச்சாரு? நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிச்சார் இல்லைங்களா? அது போல நாமளும் கர்த்தருக்காக இசை கருவிகளை வாசிக்கணும். அதற்கு கர்த்தர் நம்ம கூட இருக்கணும். இன்னைக்கு வசனம் சொல்லுது, வாசிக்கணும்.
சங்கீதம் பதினாறு பதினெட்டு. கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்றார். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்றார்.
கூட இருப்பேன் என்றார்.
அவனோடு கூட இருப்பேன் என்றார். சங்கீதம்
கர்த்தர் அவனோடு கூட இருப்பேன் என்றார். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூருங்கள். சங்கீதம் ரெண்டு பதினொன்று. அவனோடு கூட இருப்பேன் என்றார். ஒன்று சாமுவேல் பதினெட்டு பதினாறு. ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள், ஒன்று நாளாகமம், ரெண்டு நாளாகமம், எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர், யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு, ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல், ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஓபதியா, யோனா, மீகா, நகூம், ஆபகூக், சப்பனியா, ஆகாய், சகரியா, மல்கியா. புதிய ஏற்பாட்டின் ஆகமங்கள்: மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான், அப்போஸ்தலருடைய நடபடிகள், ரோமர், ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசெயர், ஒன்று தெசலோனிக்கேயர், ரெண்டு தெசலோனிக்கேயர், ஒன்று தீமோத்தேயு, ரெண்டு தீமோத்தேயு, தீத்து, பிலேமோன், எபிரேயர், யாக்கோபு, ஒன்று பேதுரு, ரெண்டு பேதுரு, ஒன்று யோவான், ரெண்டு யோவான், மூணு யோவான், யூதா, வெளிப்படுத்தின விசேஷம். பட்டின ஆகமங்கள்: ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள், ஒன்று நாளாகமம், ரெண்டு நாள், எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர், யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு, ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல், ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நகூம், ஆபகூக், சப்பனியா, ஆகாய், சகரியா, மல்கியா. புதிய ஏற்பாட்டின் ஆகமங்கள்: மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான், அப்போஸ்தலருடைய நடபடிகள், ரோமர், ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசெயர், ஒன்று தெசலோனிக்கேயர், ரெண்டு தெசலோனிக்கேயர், ஒன்று தீமோத்தேயு, ரெண்டு தீமோத்தேயு, தீத்து, பிலேமோன், எபிரேயர், யாக்கோபு, ஒன்று பேதுரு, ரெண்டு பேதுரு, ஒன்று யோவான், ரெண்டு யோவான், மூணு யூதா, வெளிப்படுத்தின விசேஷம்.
பேய்கள் என்ன பண்ணுச்சு? அவனுக்கு நடுங்குச்சு. அப்ப என்ன வந்து நம்ம கத்துக்கிறோம்? நம்ம காரியெல்லாம் யாரை நோக்கி இருக்குதுன்றதுனால தான் இவங்களை வச்சு நம்மளுக்கு என்ன பண்றாரு ஏசப்பா சொல்லி கொடுக்குறாரா இல்லையா? ரெண்டு பேருக்கும் கிளாப் பண்ணுங்க, ரெண்டு பேருக்கும் கிளாப் பண்ணுங்க. இங்க வந்து என்ன பண்ண, நல்ல விஷயம் கத்து கொடுக்கதான் ஏசப்பா நம்மள என்ன பண்ணிருக்காங்க, அழைச்சிட்டு வந்திருக்காரா இல்லையா? ஆ, நல்ல விஷயம் கத்துருக்கீங்களா? இங்க நான் தரவா நான் படிச்சுட்டு வரேம்மா, அடுத்த தடவை நான் படிச்சுட்டு வந்து நான் சொல்றேம்மா. என்ன ரோஷன் படிக்க மாட்டியா? முயற்சி பண்றவங்களுக்கு ஏசப்பா என்ன பண்ணுவார்? உதவி செய்வார். முயற்சி பண்றவங்களுக்கு ஏசப்பா என்ன பண்ணுவாரு? தா-, தாவீதுக்கு என்ன பண்ணாரு ஏசப்பா? உதவி செஞ்சார். அவங்க எவ்வளவு மெமரி பவர் பாருங்க. சின்ன பசங்க ஆ, ஓடி ஆடி விளையாடுற வயசுல அவங்க என்ன பண்றாங்க? ஆகமங்கள் மொத்தம் எத்தனை இருக்கு ஆகமங்கள்? எத்தனை? எத்தனை புதுசு? எத்தனை?
அறுபத்தி ஆறு. புதுசு பழசு
இருபத்தி ஏழு. முப்பத்தி ஒன்பது. முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஒன்பது. புதுசு எத்தனை? தாவீது தான் பேசப்பட்டாரு. சின்ன தாவீது. அடிச்சான் ஐயா தாவீது, அதில் விழுந்தான் ஐயா கோலியாத்து. யார் அவனோடு கூட இருந்தது? யார் அவனோடு கூட இருந்தது? கிரேசி கூடிய கிரேசி கூடிய எஸ்தர் கூடிய யார் இருக்கிறது? ஏசப்பா என்ன பண்றாரு? இருக்கிறாரு. உங்க கூடயே இருக்கணும்னா நீங்களாம் இதுல என்ன பண்ணணும்? இன்வால்வ் பண்ணி கேட்கணும். இங்க வந்து குச்சி
பேதுரு, யாக்கோபு, யோவான், சீமோன், அந்திரேயா, மத்தேயு, பிலிப்பு, தத்தேயு, தோமா, பர்தொலொமேயு, அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபு, யூதாஸ் காரியோத்து.
ஒண்ணு ஆயிடுச்சா?
அவனோடு கூட இருப்பேன் என்றார்.
பயந்து வா சொல்லு. அவன் அழ
கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்றார். ஒன்று சாமுவேல் பதினெட்டு பதினொன்று. கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்றார். ஒன்று சாமுவேல் பதினெட்டு பதினொன்று. பதினாறு பதினெட்டு.
மறுபடியும் சொல்லு, தப்பா சொல்லிட்டேன், மறுபடியும் சொல்லு.
கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் இருப்பேன் என்றார்.
இருக்கு இருப்பேன் என்றார். இருக்கிறார் என்றாரா? சரி,
இருக்கிறார் இருக்கிறேன் என்றார்.
தப்பா சொல்லிட்டேன், மறுபடியும் படிச்சு. இருக்கிறார், இருக்கிறேன் என்றார். சரி, படி சொல்லு.
கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்றார். ஒன்று சாமுவேல் பதினாறு பதினெட்டு.
கண்மணி கோலம் என்னை காத்தருளும். பதினெட்டு பத்து. சங்கீதம் ஏழு எட்டு. பதினேழு எட்டு. அப்பொழுது உங்களுக்கு கொடுக்க பதினெட்டு.
சரி, ready start, one two three.
உன்னை ரட்சிக்கும்படியே நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எரேமியா பத்தொன்பது பதினொன்று.
Very good. நம்மளுக்கெல்லாம் அதுல எத்தனை புத்தகம் தான் தெரியும்? தெரிஞ்ச புத்தகமாவது யாராவது சொல்லுங்க. எனக்கு இதுல பைபிள் எனக்கு தெரியுமா? ஒண்ணு ஒண்ணா சொல்லுங்க. ஒண்ணுமே தெரியாதாடா? ஆ, ஒண்ணு சொல்லு. ஆதியாகமம், லூக்கா,
நீதிமொழிகள்.
யாத்திரா, ஒண்ணு சாமுவேல், நீதிமொழிகள்.
நீதிமொழிகள்.
என்னடா நீங்க எல்லாம் எதுல இருந்து கேட்ட மாதிரி திரு திருன்னு முழிக்கிறீங்க? பிலிப்பு, சங்கீதமா ப்ரே பண்ணுவோமா?
இங்க இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல இசைக்கருவி தேவனுக்காக வாசிக்க இந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. அவர்களை சாட்சியாய் நிறுத்துங்க, உயர்த்துங்க. அநேகருக்கு இது ஒரு ஆசீர்வாதமா இந்த பிள்ளைகளை நடத்துங்க. அன்பரின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற அபரிதமாய் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. மீட்பர் இரட்சகருமாகிய இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அனைவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.